ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்தடுத்து நிகழ இருக்கின்ற நவக்கிரக மாற்றத்தின் காரணமா அடுத்து வரக்கூடிய 25 நாட்கள் அப்படிங்கிறத தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறதுங்க. இந்த மாற்றம் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் திருப்பு முனையை ஏற்படுத்துவதாகவே ஒருபுறம் அமைய பெற்றாலும் மற்றொரு புறம் எதிர்பார்க்காத பல விபத்துக்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்க உஷாரா இருக்கணும். இந்த காலத்துல கிரகங்களினுடைய அமைப்பு உருவாக்கக்கூடிய பட்சத்துல 3 முக்கிய பிரச்சனைகளை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரச்சனைகளால தங்களை நெருங்கி வரக்கூடிய ஆபத்து தங்களுடைய வாழ்க்கையையே திசை திருப்பக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறதுங்க. இது குறித்த முழுமையான தகவலோடு உங்களுடைய குடும்ப விவகாரம், தங்களுடைய பொருளாதார நிலைமை, நிதி வளமை, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆரோக்கியம், தங்களுடைய உத்தியோகம், தொழில், வியாபாரம், கல்வி, இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் மேலும் என்னென்ன பலன்கள், எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்படுகிறது, எந்த விஷயத்தை நீங்க செய்யலாம், என்ன மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது, எந்த மாதிரியான விஷயங்களை எச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் இருக்கணும் அப்படிங்கிறத பத்தின தகவலை தெரிந்து பலன் பெற வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சில கிரகங்களின் காரணமாக 3 முக்கிய பிரச்சனைகள் உருவெடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் நீங்க பேசும்போதும் பழகும் போதும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க பாருங்க. மற்றவர்களின் வேலையில தவறுகளை கண்டுபிடிக்கக்கூடிய தவறை எக்காரணத்தை கொண்டும் செய்யாதீங்க. நீண்ட காலமா நிலுவையில இருக்கக்கூடிய வேலையை தங்களால முடிக்க எந்த அளவுக்கு முயற்சிகளை மேற்கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சிகளை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வேலையில இருக்கிறவங்க பணியிடத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பொறுத்து தங்களுடைய வேலையில பெரிய மாற்றங்களை செய்யலாம். வணிகர்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னே சொல்ல முடியாது. தங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற கணிசமான வருமானத்தையும் லாபத்தையும் தங்களால பெற முடியும் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்துல பலவிதமான தடைகளை நீங்க சந்தித்தாலும் இறுதியில் எதிர்பார்த்த வெற்றியையும் லாபத்தையும் பெறுவீங்க. குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து முழு ஆதரவை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. இது தங்களுடைய துணிச்சலையும் தைரியத்தையும் அதிகரிக்கலாம். தொழில் ரீதியா மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வணிக திறன்கள் மேம்படவும் ஆரம்பிக்கலாம். இருப்பினும் ஆபத்தான முதலீடுகளை தவிர்த்து கொள்ளுங்க. ஆரோக்கியம் மற்றும் உறவுகளின் அடிப்படையில நிலை சாதகமாகவே இருக்கிறது. இந்த காலம் கடந்த காலத்தை விட ஓரளவுக்கு சிறப்பு மிக்க காலமாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பொறுமையும் நிதானமும் ஒவ்வொரு விஷயங்கள்லையும் தங்களுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொண்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி குழப்பமான நிலையில எந்த ஒரு முக்கிய முடிவுகளையும் எடுக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. இல்லைன்னா நீங்க பெரும் நிதி இழப்பை சந்திக்கவும் நேரிடலாம். தங்களுடைய வேலையில நீங்க கொஞ்சம் கவனக்குறைவாக இருக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாரா இருங்க. எந்த வேலையையும் செய்யும் போது எது சரி எது தவறு அப்படிங்கிறத பற்றி சிந்தித்து பாருங்க. இல்லைங்கிற பட்சத்துல நீங்க அவமானத்தையும் நிதி இழப்பையும் சந்திக்க நேரிடலாம்.
பணிபுரியறவங்க அலுவலகத்துல இலக்கை அடைய அதிக வேலை அழுத்தத்தை சந்திக்கவும் நேரிடும். அதனால கொஞ்சம் உஷாரா இருங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்க மற்றொரு புறமும் வாய்ப்புகள் இருக்கிறது. வியாபாரியை பொறுத்த வரைக்கும் பெரிய ஆதாயங்களை பெறவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் சிக்கிய பணத்தையும் திரும்ப பெறுவீங்க. இதனால தங்களுடைய அனைத்து வேலைகளும் சுமூகமாக முடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க. இந்த நேரத்துல வேலையில இருக்கிறவங்க, உத்தியோகத்துல இருக்கிறவங்க பெரும்பாலானவங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிஸியாவே இருப்பீங்க. தங்களுக்கு அதிக பொறுப்புகள் இந்த காலகட்டத்துல இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில நீங்க தங்களுடைய எல்லா வேலையையுமே திட்டமிட்ட முறையில முடிக்கணும். அலுவலகத்துல உடன் வேலை செய்வோருடன் கருத்து வேறுபாடுகள் வரலாம், உஷாராயிருங்க. பணியிடத்துல நீங்க மிகவும் சீரான முறையில நடந்து கொள்ள பாருங்க. வியாபாரிகள் முதலீடுகள் செய்வதை தவிர்க்க வேண்டியது முக்கியம். குடும்ப வாழ்க்கையில சூழ்நிலைகள் இனிமையானதாக இருந்தாலும் கடினமான சூழ்நிலைகள்ல வாழ்க்கை துணையின் ஆதரவையும் நீங்க பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் மற்றவர்களை கண்மூடித்தனமாக நம்புவதை தவிர்த்து கொள்ளுங்க. இல்லைனா தங்களுக்கு நிதி இழப்பு மற்றும் அவமானம் ஏற்படக்கூடும். சில பெரிய பொறுப்புகள் திடீரென்று தங்கள் மீது விழும். இதை நிறைவேற்ற நீங்க கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சாதகமற்றதாகவே இருக்கிறது. அதனால உஷாரா இருங்க. வியாபாரத்துல ஈடுபட்டிருக்கீங்கன்னா பணத்தை பரிவர்த்தனை செய்யும் போது சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். வேலை செய்யறவங்க பணியிடத்துல எந்த விதமான அலட்சியத்தையும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே நேரம்
இன்றைய காலகட்டம் தனுசு ராசிக்காரர்களுக்கு புதிய வேலைகளில் ஆர்வம் காட்டுவதற்கு தங்களுடைய மனதில் தைரியம் அதிகரிக்குங்க. இதனால பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள்ல வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே நேரம் இளைஞர்கள் புதிய வேலை அப்படி இல்லைன்னா தொழில் தொடங்குவது தொடர்பாக நல்ல தகவல்களை நீங்கள் பெற்றாலும் சிறு கால தாமதத்தை ஏற்பதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. பரபரப்பான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். என்னதான் நீங்கள் பரபரப்பான வேலைக்கு மத்தியிலையும் தங்களுடைய காதல் மற்றும் குடும்ப விஷயங்களுக்காக நேரத்தை மட்டும் செலவிட தவறவே கூடாது. கடந்த கால நினைவுகளை நினைத்து மனக்கவலை அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. இருப்பினும் தங்களுடைய நிதானமான அணுகுமுறை தேவையற்ற பிரச்சனைகளை கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் மற்றவர்கள் விஷயத்துல தலையிடுவதன் காரணமா தேவையில்லாத அவமானத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலையும் அமையப்பெறக்கூடிய ஒரு காலகட்டத்தை உருவாக்குகிறது. அப்படிங்கிறதுனால மற்றவர்கள் விஷயத்துல எக்காரணத்தை கொண்டும் தலையிடுவதோ கருத்துக்களை சொல்வதோ கூடவே கூடாதுங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அப்படின்னு இருந்தா இந்த காலம் தங்களுக்கு பண வகையில நன்மையை அளிக்கும். ஆனா இந்த ஒரு விஷயத்துல கடும் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. மற்றவர்கள் விஷயத்துல தலையிடுறதும், பிறர் அதாவது மூன்றாவது நபர் பேச்சை கேட்டு செயல்படுறதும் தங்களுக்கு அவமானத்தை மட்டுமே தரும் அப்படிங்கிறத மட்டும் நீங்க நினைவில் வைத்துக்கொண்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே கூட சொல்லலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள்ல பார்க்கும் பொழுது வேகம் வந்து அதிகரிக்க செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த காலம் ஓரளவுக்கு சிறப்பான ஒரு காலமா இருந்தாலும் கூட பெண்களுக்கு இது ஒரு சவாலான நிலைகளை உருவாக்கத்தான் செய்யும். அதே நேரம் சொத்து தொடர்பான முயற்சிகள்ல பார்த்தோம் அப்படின்னா ஒரு இழுபறியான நிலை இருக்கும். பண பரிவர்த்தனை விஷயங்கள்ல அதிக கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே நேரம் பார்த்தீங்கன்னா செலவுகள் அதிகமாக செய்வீங்க. அதிலும் ஆடம்பர செலவுகள் நீங்க அதிகமாக செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால எதற்குமே நீங்க செலவினங்களை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆடை ஆபரணம் தொடர்பான விஷயங்களுக்காக அதிகமாக செலவு செய்வீங்க. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டம். உங்களுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு முதலீடு தொடர்பான விஷயங்களை சிந்தித்து செயல்படுத்த பாருங்க. அதே சமயம் இன்றைய காலம் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது கிரகங்களினுடைய தாக்கம் அதிகபட்சமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த நாட்கள்ல ரொம்பவே நீங்க கவனமா செயல்பட வேண்டியது அவசியம். ஒரு கடுகளவு நீங்க சிறு தவறு செய்தாலும் கூட அது தங்களுடைய வாழ்க்கை பாதையையே மாற்றக்கூடிய ஒரு தருணமாக அமைய பெற்றிடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாரா இருங்க. அதனால மட்டும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாருடைய பேச்சை அல்லது வாக்க கண்மூடித்தனமா நம்பவும் கூடாது இந்த நேரத்துல. இதுவும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. பிறர் சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து மனதில் போட்டுக்கொள்ள வேண்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நிதி ரீதியாக சில தடுமாற்றம் ஏற்படலாம். அதனால பணம் தொடர்பாக நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டியதும் அவசியம். வியாபாரம் தொடர்பான விஷயத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டாலும் கடுமையான உழைப்பு, வேலை பளு அதிகரிக்கத்தான் செய்யும். தங்களுடைய வேலையில இருக்கக்கூடிய முயற்சிகள் சிறப்பான பலன்களை தரலாம். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்க கொஞ்சம் இணக்கமா நீங்க நடந்து கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். சரியான நேரத்துல முக்கிய பணிகளை முடிக்க வேண்டியது அவசியமாகிறது. தங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆதரவால புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. இருப்பினும் தங்களுடைய நேரத்தை சரியான விதத்துல பயன்படுத்துவது அவசியங்க. தொழில் தொடர்பாக சிறப்பான முன்னேற்றம் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயம் செலவுகளை குறைப்பதும் அவசியம். முக்கியமான வீட்டு பொறுப்புகளை நிறைவேற்ற நீங்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே நேரம் அரசாங்க விதிமுறைகளை சரியாக பின்பற்ற வேண்டியது தொழிலதிபர்களுக்கு முக்கியமான ஒன்று. அப்படி இல்லைங்கிற பட்சத்துல சில சிரமங்களை எதிர்கொள்ளவும் நேரிடலாம். மாணவர்கள் தங்களுடைய படிப்புல கவனத்தை செலுத்த முடியாமல் போகும். வேலையில இருக்கிறவங்க சிலரால தங்களுடைய பணிகள்ல தடைகளை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. ஏதேனும் ஒரு விதத்துல பணவரவு சாத்தியப்படலாங்க. ஒரு புதிய திட்டத்துல பணியாற்றுவதற்கான வாய்ப்புகள் இளைஞர்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரம் நேர்மறையான எண்ணங்களால தங்களுடைய குடும்பத்தினரின் மூலம் மகிழ்ச்சி அதிகரிக்கவும் செய்யுங்க.
நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகளை முடிக்கவும் முடியும். அற்புதமான ஒரு கால சூழ்நிலைகளை இக்காலம் கொடுத்தாலும் சில பல விஷயங்கள்ல மூன்றாவது நபரால நீங்க தேவையில்லாத இடைஞ்சல்கள்லையும் சிக்கல்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்க உஷாரா இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. அது மட்டும் இல்லாம
அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பெண் ஊழியர்களிடம் மிகுந்த கவனமாக இருப்பது நன்மையை பயக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை மேலே பிரச்சனைகள் தங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவே இருப்பது அவசியமான ஒன்றுங்க. அது மட்டும் இல்லாமல் நண்பர்களால் துரோகங்கள் ஏற்படலாம். முதலீடுகளில் சிக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படலாம். பெரிய பயணங்கள் வைத்திருக்கீங்க அப்படின்னா அதை கொண்டு போய் சிக்க வைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குங்க. அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் பயணங்கள் போது உஷாராக இருக்க பாருங்கள். பயணங்கள் மூலமாக வந்து நிறைய இடைஞ்சல்கள், சிக்கல்களை வந்து எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதே நேரம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் வந்து அதி உஷாராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம்.